என்னப்பா மேட்ச் ஜெயிச்சிட்டோம், அப்புறம் என்ன கப்பை கையில கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியதானே? ஹலோ, இந்த சீரீஸ் கப்பை சொல்லல, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கப்பை சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கால் மேல கால் போட்டு வேற மாதிரி நீங்க உட்காந்துருக்கிறது யாரு அப்படின்னா ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அணியுடைய வீரர்கள். ஸ்ரீலங்கா இப்போ நியூசிலாந்துக்கு அகைன்ஸ்டா விளையாடின இரண்டாவது டெஸ்ட் மேட்ச்லயும் வெற்றி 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 அப்படிங்க. இந்த வீடியோவை நான் வந்து அவங்க வெற்றி பெறுறதுக்கு முன்னாடியே ரெக்கார்ட் பண்ணிருக்கேங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத நான் சொல்லவா பா சொல்லவா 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 இப்போ வந்து ஸ்ரீலங்கா அதாவது நியூசிலாந்தை பேட்டிங் பண்ண விட்டுட்டு இருக்குதா, நாலாவது இன்னிங்ஸ் போயிட்டு இருக்கா, இருநூத்தி பதினாறுக்கு அஞ்சு. அதாவது இப்போ வந்து யார் ரெண்டு பேர் நிக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வந்துட்டு இந்த பண்டில் ஒருத்தர் சுத்தி இருந்தாரு, டாம் பிளண்டல். பிளண்டில் உங்க டீமே மொத்தம் பிளண்டர், நீங்க என்ன இன்னைக்கு பிளண்டில் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்துட்டு டாம் பிளண்டில் வந்திருக்காரு. அறுபத்தி மூணு பால் அறுபது ஸ்டாப்ல, ஐயோ என்ன பேஸ் பாலா. அடுத்து கிளென் பிலிப்ஸ் நாற்பத்தெட்டு பால்ல முப்பத்தி ஆறு, ஐயோ என்னன்னு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பை போட்டுக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய அஞ்சாவது விக்கெட் ஏற்கனவே வந்து நம்ம ரச்சின் ரவீந்திர அவுட் ஆனாப்ல நூத்தி இருபத்தி ஒன்னு. அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு ரன் பார்ட்னர்ஷிப் இவங்க போட்டாங்க. பட் இருந்தாலும் நீங்க ஜெயிக்க முடியாது முடியாது அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஸ்ரீலங்கால இப்போ இந்த மாதிரி ஒரு பிட்சை நீங்க விளையாடும் போது மேட்சுங்கிறது வந்து இன்னும் ஸ்பின் ஃப்ரெண்ட்லியா போயிட்டே இருக்கும். நீங்க நீங்க என்ன என்னன்னே நீங்க எப்படி எப்படி நீங்க ஜெயிக்கலான்ற எண்ணத்தோட நீங்க வந்திருக்கீங்களா? நீங்க சொல்லுங்க முதல்ல. நீங்க இன்னைக்கு வந்துட்டு டே ஃபோரா ஃபைவாங்கிறது முக்கியம் கிடையாது. ஆனா போக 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 இன்னும் பிச்சு ஸ்பின்னுக்காக இந்த பிச்சு டிட்டீரியரேட் ஆயிட்டே இருக்குங்கிற அந்த பயம் உங்ககிட்ட இல்லை. ஏன்னா இப்போ வந்துட்டு முந்நூறு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன் வந்துட்டு ட்ரெயிலிங்ல இருக்கிறாங்க நம்மளுடைய நியூசிலாந்து. இன்னும் நீங்க இந்த இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன் அடிக்கிறதுக்கே உங்களுக்கு இந்த ஆயில் பத்தாது. அப்படியே நீங்க அதை அடிச்சாலும் திரும்ப எங்க ஆளுங்க வந்து சட்டு சட்டுன்னு போட்டு தாக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க கிரிட்டு கிட்டுன்னு. அதனால அறுநூத்தி ரெண்டுக்கு அஞ்சுன்னு அடிச்சு என்னைக்கு ஸ்ரீலங்கா டிக்ளேர் பண்ணாங்களோ அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு இந்த பிச்சில் இந்த மேட்ச் ஸ்ரீலங்கா தான் ஜெயிக்க போகுது. இப்ப இந்த சின்ன பார்ட்னர்ஷிப் வேணா ஒரு நம்பிக்கையை கொடுக்கலாம் நியூசிலாந்துக்கு, வாய்ப்பு இல்லை, முடியாது முடியாது. அதனால இன்னைக்கு வந்து ஒரு பெரிய விக்டரியை பார்க்க போறாங்க. ஏற்கனவே நியூசிலாந்தை முதல் மேட்ச் தோக்கடிச்ச ஸ்ரீலங்கா இரண்டாவது மேட்சையும் தோக்கடிச்சு இந்த சீரீஸை வெற்றி பெற்று அவங்களுடைய இந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலை நோக்கி எடுத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு ஒரு அடி இது. ஏன்னா அவங்கள பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பாயிண்ட்ஸ் டேபிள் ஸ்டாண்டிங்ஸ்ல பார்க்கும்போது ஹோம் சீரீஸ்ல அதிகமா இவங்க ஜெயிக்கிறதே இவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய முக்கியமான சைன். அவே சீரீஸ் அதை அப்புறம் பார்த்துப்போம், அது கணக்கு கர்மாந்திரம். ஹோம் சீரீஸ்ல நம்ம ஜெயிச்சிட்டா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குதுங்கிறது தான். ஏன்னா இதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு மேட்ச் தோக்கலாம் எங்கேயாவது, அதான் அந்த அவே சீரீஸ் நம்ம தோத்துட்டு போய்க்கிறோம், ஹோம் சீரீஸ்ல நாங்க ஜெயிச்சுக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு ஸ்ரீலங்கா வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நேரம் இது. அறுநூத்தி ரெண்டுக்கு அஞ்சு அப்படின்னு அவங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அடிச்சதுக்கு காரணமே அவங்களுடைய ரெண்டு செஞ்சுரியன்ஸ், மூணு செஞ்சுரியன்ஸ் சாரி, நம்ம தினேஷ் சந்திமால் அவர்கள் அடிச்சது, அப்புறம் Kamindu mendis போட்ட நூத்தி எண்பத்தி ரெண்டு, குசால் மெண்டிஸ் போட்ட நூத்தி ஆறு, எல்லாம் பாத்தீங்கன்னா வெறித்தனமான ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால இந்த மூணு செஞ்சுரியன்ஸ் அதுல கிட்டத்தட்ட டபுள் செஞ்சுரி போட வேண்டியது Kamindu mendis நாட் அவுட்ல நூத்தி எண்பத்தி ரெண்டுல இருக்கும்போது டிக்ளேர்.
நினைச்சிருந்தா அவர் டபுள் செஞ்சுரி போட்டுட்டு வேடிக்கை பார்த்துருக்கலாம். பட் மேட்ச் தான் முக்கியம். அந்த இடத்துல கேப்டன் எடுத்த முடிவு தான் வந்துட்டு இன்னும் அந்த மேட்சை வந்து கொஞ்சமா எடுத்து உள்ள போச்சு. ஸோ மேட்ச்சு ஸ்ரீலங்கா கையில தான் இருக்குது. ஸ்ரீலங்கா கையில, காலில், மூக்குல, காதுல எல்லா இடத்துலையும் ஸ்ரீலங்கா கிட்ட தான் இருக்குது மேட்ச். எங்கேயுமே வந்து இது நியூசிலாந்து கிட்ட போறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட கிடையாது. அதனால இந்த வெற்றிங்கிறத வந்து நான் ஏற்கனவே இப்பயே உட்காந்து ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கிறேன். இப்போ சரி ஓகே, இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன் ட்ரெயிலா இப்போ எவ்வளோ? இப்போ அதே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஜெயிச்சிருவாங்க ஸ்ரீலங்கா, நீங்க யாரும் வருத்தப்பட வேணாம். இந்த வீடியோவை நான் வந்துட்டு எப்பா எடிட்டர் சார் நீங்க கொஞ்சம் போட்டுருங்க சார், நீங்க கரெக்டாக வந்து மேட்ச் ஜெயிச்சோன்னு இந்த வீடியோவை போட்டுருங்க, மக்கள் என்ஜாய் பண்ணட்டும். ஏன்னா நமக்கு வந்து இது ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ நான் வெயிட் பண்ணி போடணும் அப்படின்னா அப்ப எனக்கு ஸ்ரீலங்கா டீம் மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, நான் இப்பவே போடுறேன் இந்த வீடியோ. இப்போ நான் பப்ளிஷ் பண்ணலாமா, இப்போ நான் இந்த வீடியோவை போட்டு பார்த்துடலாமா அப்படின்னு யோசிச்சேன். பட் இருந்தாலும் வேணாம், ரொம்ப ஆடுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து ஸ்ரீலங்கா வந்து இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்காவாக இந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் வரணுங்கிறது என்னுடைய ஆசை. அப்போ அதுல வந்துட்டு யார் ஜெயிக்கிறாங்கிறத அன்னைக்கு போட்டு பார்த்து போனோம். ஆனா அந்த ஆஸ்திரேலியா வரக்கூடாது. பார்டர் கவாஸ்கர் டிராஃபில அடிக்க வேண்டியது அடிச்சு அஞ்சு மேட்ச் துவைக்க வேண்டியது இந்தியாவோட பொறுப்புனே, அதை நான் பாத்துக்கிறேன். அவங்க வராம என்னால என்ன முடியுமோ அதை நான் பாத்துக்கிறேன். நீங்க உங்க சைடுல நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கோடி புண்ணியமா பேரு ரெண்டு பேரும் ஃபைனல் சப்மிட் பண்ணுவோம், ஓகேவா பரவா அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்தியா அன்னைக்கு ஃபீல் பண்ணுங்கிறத நான் என் வாயிலாக சொல்லிக்கிறேன். அதனால வந்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்காவாக இந்த வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த சைக்கிள்ல வந்துச்சு அப்படின்னா எப்படி என்ஜாய் பண்ணுவீங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை உங்களுக்கு ஓகே பாய்.